உங்களை எல்லாம் பள்ளிக்கூடத்துல நீங்க படிக்கும் பொழுது எவ்வளவு கவலை இல்லாம எவ்வளவு சந்தோஷமா இருந்தீங்களோ அந்த சந்தோஷத்தை நீங்க மறுபடியும் அனுபவிக்கணும்னு தான் இன்னைக்கு இந்த மகளிர் கூட்டத்துல அந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகளும் வெளியில ஆட்டம் பாட்டம் இருந்துச்சா, பொய்க்கால் குதிரை இருந்தது, உங்களுக்கு விளையாட கயிறு இழுக்கும் போட்டி, ஏதோ போட்டி எல்லாம் வச்சிருந்தாங்க மகளிருக்கான போட்டி, அதெல்லாம் இருந்தது. உங்களுக்கான நிகழ்ச்சிகள் தான் இன்னைக்கு பண்ணியிருந்தோம். இது ஒரு திருவிழா மாதிரி இருக்க வேண்டும். இல்ல வெள்ளை வேஷ்டி கட்டிட்டு கையில மைக் பிடிச்சிட்டு ஒரு மணி நேரம் யாரோ பேசிட்டு இருக்க வேண்டாம். நீங்க வந்தீங்கன்னா இது ஒரு குடும்ப விழா. மகளிர், அதாவது சிங்கப்பெண்ணே எழுந்து வா அப்படின்ற முழக்கத்தோட, சிங்கப்பெண்களே நீங்கள் எழுந்து வாங்க அப்படின்ற முழக்கத்தோட இந்த மகளிர் உரிமை மீட்பு பயணம் இந்த துவக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் எப்பேற்பட்ட இடம், திருத்தணி. திருத்தணினாலே என்ன முதல்ல ஞாபகம் வர்றது? முருகர், அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. இந்த மாதிரி ஒரு கூட்டத்துலதான் நமக்கு அறிவு, நிறைய விஷயங்கள் தெரிய வரும். அதற்காக தான் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க. நிறைய தெரிஞ்சுக்கணும். இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க, எதுக்குடா மீட்டிங் போனோம், வீட்டுல இருப்போம், ஏதாவது பார்த்துட்டு இருப்போம், நம்ம என்னத்துக்கு போனோம். இல்ல, ஒரு மீட்டிங், ஒரு கூட்டம் இந்த மாதிரி வந்தீங்கன்னா நிறைய நிகழ்ச்சிகள், நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுப்பீங்க. அது மூலம் உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிய வரும். அது ஒரு உங்களுக்கு ஒரு கெத்தா இருக்கும். கெத்தா இருக்கணுமா வேணாமா? சிங்க பெண்ணா என்ன கெத்து, கெத்தா இருக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி. அதுவும் நான் திருத்தணி வந்து என்னுடைய தாத்தா, எங்க அம்மாவுடைய பூர்வீகம். எங்க தாத்தா எங்க பக்கத்துலதான், அவர் பேர் வந்து கே விநாயகம். கே என்றால் கசவராஜப்பேட்டை, அது இங்க இருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்குது. அந்த ஊர்ல தான் அவர் பிறந்தாரு. அந்த ஊர்ல எங்க அம்மாவுடைய அப்பா, அதாவது என்னுடைய தாத்தா, அவர் பிறந்த மண் இந்த திருத்தணி மண். அதனால இந்த திருத்தணிக்கு வர்றது எனக்கு இது எத்தனை முறை வந்திருப்பேன்னு தெரியவே தெரியாது. எத்தனையோ முறை வந்திருக்கிறேன். அதுவும் முருகர் கோவில்ல எந்த ஒரு விசேஷமானாலும் சரி, அபிஷேகமா இருந்தாலும் சரி, தரிசனமா இருந்தாலும் சரி, காது குத்து மொட்டை, காது குத்து மொட்டைலாம் திருத்தணி மலை மேல தானே பண்ணுவோம் நிறைய பேரு. அதுக்கெல்லாமே நான் வந்திருக்கேன். தங்கத்தேர் இழுக்கிறது, எத்தனையோ நிகழ்ச்சிகளுக்கு திருத்தணி முருகர் கிட்ட நான் வந்திருக்கிறேன். அதே சமயம் திருத்தணி மண், அந்த பாறைனாலே வெயில் காத்துல வந்தா எப்படி இருக்கும், தகிக்கும். வெயில் எப்படி இருக்கும், அப்படியே அந்த பாறையில இருந்து அவ்வளவு வர வெயில் வந்து பயங்கர சூடா இருக்கும். அப்பெல்லாம் ஏசி காரு அதெல்லாம் கிடையாது, ஏசி எல்லாம் கிடையாது, யார் வீட்லயுமே இருக்காது. ஃபேன் இருக்கும், கார்ல கூட காத்து வரணும்னா கண்ணாடியை திறந்து விட்டுக்குவாங்க, அது வழியாதான் வரணும். காத்தும் வரும், அந்த வெயில் வந்து அந்த பாறையில பட்டு நம்ம மேல அப்படியே தகிக்கும். அந்த மாதிரி ஒரு திருத்தணி அப்பேற்பட்ட ஒரு ஊர் இது.